Welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற தலைப்புக்கு கீழே முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சித்தர்கள் வந்து பார்த்தோம். சித்தர்களுக்கு அடுத்து நம்ம நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற தலைப்புக்கு கீழே வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, பசிப்பினி என்னும் பாவி என்னும் பசியின் கொடுமை பற்றி கூறக்கூடிய நூல் மணிமேகலை. பசிப்பினி என்னும் பாவி அப்படின்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் மணிமேகலை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பசி அப்படின்றது கூட ஒரு நோய் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா மணிமேகலை. பசின்றது நம்மளோட உணர்வு, பசிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது கூட ஒரு நோயின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னா அது வந்து மணிமேகலை. அதில் ஒவ்வொரு இதையும் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு பொருட்களும் வந்து எந்த நோயை குணப்படுத்துதுன்னு. அது ரொம்பவே நமக்கு ஈஸியாக தான் இருக்கும், நம்ம ஈஸியாகவே படிச்சிடலாம். மஞ்சள் அப்படின்றது சளி நீக்கக்கூடியது. நமக்கு சளி வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் அம்மா என்ன செய்வாங்க, மஞ்சள் பால் போட்டு தருவாங்க. பாலில் மஞ்சள் தூள், பனங்கற்கண்டு இதெல்லாம் போட்டு தருவாங்க. அப்போ மஞ்சள் அப்படின்றது சளி நீக்கக்கூடிய ஒன்று. கொத்தமல்லி பித்தத்தை நீக்கக்கூடிய ஒன்று. சீரகம் வயிற்று சூடை தணிக்கும். நம்ம ஜீரக தண்ணியெல்லாம் குடிப்போம், எதுக்காக? சூடு குறையணும் அப்படின்றதுக்காக. மிளகு தொண்டை கரகரப்பை சரியாக்கக்கூடியது. பூண்டு வலி அகற்றி வாயுவை வெளியேற்றக்கூடிய ஒன்று. வெங்காயம் குளிர்ச்சி குருதியை தூய்மையாக்கக்கூடிய ஒன்று. நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியையும் அதே மாதிரி நம்ம ரத்தத்தை தூய்மையாக்கக்கூடிய ஒரு பொருள் தான் என்ன அப்படின்னா வெங்காயம். அதுலேயும் சின்ன வெங்காயம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ரெண்டாவது பாயிண்ட்டு, நோய்க்கு முதல் காரணம் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உப்பு. நம்ம நோய்க்கு ஃபர்ஸ்ட் காரணமே என்ன அப்படின்னா உப்பு. நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு விளைவிக்கும் என்பது பழமொழி. நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு விளைவிக்கும். சமச்சீர் உணவு நம்ம சயின்ஸ் புக்கில் படிச்சிருப்போம், சரிவிகித உணவு, சமச்சீர் உணவுன்னு. தமிழ் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டொமக்கை எந்த மாதிரி நம்ம வந்து அலாட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. பாதி வயிறுக்கு நம்ம சோறும் காய்கறியும் சாப்பிடணும். அதாவது ஃபுல் வயிறு வயிறு மட்டும் சாப்பிடக்கூடாது, பாதி வயிறு இருக்க அளவுக்கு சோறு காய்கறிகள் சாப்பிடணும். கால் வயிறு தண்ணி, மோர் இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் சாப்பிடணும். மீதி கால் வயிறை வெற்றிடமா வச்சுக்கணும் அப்படின்றதான் சமச்சீர் உணவு அப்படின்றத நம்ம தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும் என்பது ஒரு கூற்று. வயிறு புடைக்க நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நோய் தான் வரும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நாள்தோறும் எளிய நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்புக்கு என்னவோ அதுதான் நம்ம வந்து சாப்பிடணும். டெய்லி வாக்கிங் போகணும் அப்படின்றத தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூலிகைகள், சித்தர்கள் சொன்னது மற்ற மூலிகைகள்லாம் என்னென்ன பயனில் நமக்கு தருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துளசி. துளசி இலையை வச்சு நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னா மார்பு சளி போயிடும், நீர்க்கோவை போயிடும், தலைவலி போயிடும். தலைவலி வந்துச்சு அப்படின்னா துளசியை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து ஆவி பிடிக்கலாம். அடுத்து கீழா நெல்லி, மஞ்சள் காமாலைக்கு ஒரு சிறந்த மருந்து கீழா நெல்லி. கீழா நெல்லியையும் கற்கண்டையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சிறுநீரக கோளாறுகள் அகலும். இப்போ இந்த இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா உடனே எடுத்து நம்ம அப்படியே சாப்பிடக்கூடாது. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது வீட்டில் யூஸ் பண்ணுறோம்னா சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா தெரிஞ்சவங்க கிட்ட டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம இதெல்லாம் வந்து சாப்பிடணும். இப்போ கீழாநெல்லியும் கற்கண்டையும் சாப்பிடுங்கன்னு புக்கில் குடு கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக அப்படியே எடுத்து சாப்பிடக்கூடாது. அதை எந்த வித விகிதத்தில் எந்த பக்குவத்தில் சாப்பிடணும் அப்படின்றது இருக்குது. அப்படியே சாப்பிட்றதா அல்லது வேக வச்சு சாப்பிட்றதா அல்லது சாராக எடுத்து சாப்பிட்றதான்றது நமக்கு தெரியாது. ஆனால் இது ரெண்டும் வந்து எதுக்கு மருந்து அப்படின்னா சிறுநீரக கோளாறு. தூதுவளை சாப்பிட்டோம் அப்படின்னா சுவாச கோளாறு அகலும். குப்பை மேனி அப்படின்றது நச்சுக்கடி, ஏதாவது பூச்சி இந்த மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா குப்பைமணி இலையோட மஞ்சள் உப்பு சேர்த்து அந்த இடத்துல வந்து நம்ம பத்து மாதிரி போட்டோம் அப்படின்னா நச்சுக்கடி சரியாயிரும். சொறி சிரங்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து சரியாயிரும். இந்த குப்பைமணி கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சி மலப்புழுக்கள் எல்லாமே வெளியேறிடும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோற்று கற்றாழையை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா முடி நல்லா வளரும். முடி வளர்றதுக்கு நம்ம உடம்போட சூடு, முக்கியமாக மூளைச்சூடு குறையிறதுக்கு சோத்து கத்தாழையை பயன்படுத்துவாங்க. முருங்கைப்பட்டை, முருங்கைப்பட்டையை நம்ம எடுத்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா முறிந்த எலும்புகள் எல்லாமே சரியாயிரும். கண் பார்வை அப்படின்ற பிரச்சனை வந்து குறையும். முக்கியமாக உடம்பு வந்து நல்லா வலுவாகும். முருங்கைப்பட்டை மூலமாக முறிந்த எலும்புகளை நம்ம ஒன்று ஒன்று சேர்க்கலாம். கண் பார்வை குறைகளை நீக்கலாம், உடலை வலுவாக்கலாம். நெக்ஸ்ட் கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு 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 உணவுப் பொருள். அது கருவேப்பிலையை நம்ம சாதாரணமாக எடுத்து நம்ம வெளியே வச்சிடுறோம். ஆனால் கருவேப்பிலையை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா முடி வளரும், கண் பார்வை நல்லா தெரியும். அது ஒரு விஷ முறிவு அப்படின்றத கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். சீதபேதி குணமாகும். நெக்ஸ்ட்டு கரிசலாங்கண்ணி, ரத்த சோகையை நீக்கக்கூடியது. ரத்தமே இல்லை அப்படின்றவங்க கரிசலாங்கண்ணி நல்லா சாப்பிடலாம். செரிமானத்துக்கு உதவக்கூடியது. மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலை நோயை போக்கக்கூடியது. நரைச்ச முடி இருந்துச்சுன்னா கரிசலாங்கண்ணி நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் அந்த நரையை போக்கக்கூடியது. கண் பார்வையை நல்லா நீட்டிப்பு பண்ணக்கூடிய ஒரு கீரை தான் கரிசலாங்கண்ணி. நெக்ஸ்ட் மணத்தக்காளி கீரை. வாய்ப்புண், குடல் புண் இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம மணத்தக்காளி கீரையாக சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சாறு எடுத்து முறிச்சு கொடுப்பாங்க. அது எல்லாமே வாயிலிருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புண்களையும் மாற்றக்கூடிய சக்தி மணத்தக்காளி கீரைக்கே இருக்கும். அடுத்து முசு முசுக்கை கீரை. இது சளியை வந்து நீக்கக்கூடியது. மொச மொச கீரை அப்படின்லாம் சொல்லுவாங்க ஊர் பக்கம். அப்போ முசு முசுக்கை கீரை சளியை நீக்கக்கூடியது. அகத்திக்கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா பல்லு சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே சரியாயிரும். அப்போ அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை குணமாக்கும். வல்லாரை, வல்லாரை கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். ஞாபக சக்தி அதிகமாக அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வல்லாரை கீரைக்கு இருக்கு. நெக்ஸ்ட் வேப்பங்கொழுந்து. வேப்பங்கொழுந்து வந்து உடல் ரீதியாகவும் உள்ளுக்குள்ளேயும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஸ்கின்னை வந்து சாஃப்டாக வச்சுக்கிறோம். இந்த அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா அம்மை அப்போ இந்த வேப்பிலையை என்ன செய்வாங்க அப்படின்னா அம்மை வந்த இடத்துல வைப்பாங்க, உள்ளுக்குள்ளேயும் சாப்பிட கொடுப்பாங்க, அந்த தண்ணியிலேயே குளிக்க வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு சிறந்த ஒரு கிருமி நாசினி, உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாம அந்த அம்மை வந்தப்ப இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபெக்ஷன்ஸையும் நீக்கக்கூடியது இந்த வேப்பங் வேப்ப இலைக்கு வந்து இருக்கு. இதே இது வேப்பம் கொழுந்தை நம்ம டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா மார்பு சளிகளை நீக்கிறோம். மார்பு சளி, நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க, அதை நீக்கக்கூடிய தன்மை வேப்பங்கொழுந்துக்கு இருக்கு. வேப்ப இலையை அரைத்து தடவ அம்மையால் வெப்பு நோய் நீங்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பசித்து புசி அப்படின்றது பழமொழி. நமக்கு எப்போ பசிக்குதோ அப்பதான் சாப்பிடணும். பசிக்காமலே நேர நேரத்துக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு கெடுதல் தான். நெக்ஸ்ட் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்றது ஒரு பழமொழி. தூதுவளையை ஞான பச்சிலை என கூறியவர் வள்ளலார். ஞான பச்சிலை என அழைக்கப்படக்கூடியது தூதுவளை. அந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா வள்ளலார். நெக்ஸ்ட் கீழா நெல்லி, மஞ்சக்காமாலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி தான் கீழா நெல்லி. இந்த கீழா நெல்லியோட வேற பேர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி அப்படின்லாம் சொல்லுவாங்க. கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி. நெக்ஸ்ட் டெய்லியும் நம்ம தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணி நிறையா குடித்தோம்னாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே யூரின் வழியாக என்ன செய்கிறோம் அப்படின்னா வெளியே வந்து போயிடும், வேர்வை மூலமாக வெளியே போயிடும். அப்போ தண்ணி எப்படி இருக்கணும், நிறையா வந்து குடிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஏதாவது மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம நிறையா மோர், மோர் சோறு இதெல்லாம் வந்து சாப்பிடணும். நெக்ஸ்ட்டு சிங்கவெள்ளி அப்படின்றது தூதுவளை. சிங்கவள்ளின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மூலிகை எது அப்படின்னா தூதுவளை. நெக்ஸ்ட்டு மேனி துலங்க குப்பை மேனி. நல்ல மேனி, நம்ம உடம்பு வந்து நல்லா சருமம் நல்லா இருக்கும் அப்படின்னா குப்பை மேனி கீரைகளை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. குமரி என்பது கற்றாழை. கற்றாழை அதாவது பெண்களுக்கு வரக்கூடிய நோய்களில் பெண்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நோய் அப்படின்னா அது அந்த கருப்பை சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ க குமரி, அதாவது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கும். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுன்னு. அதாவது என்ன அப்படின்னா குமரி என்பது கற்றாழை. பெண்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு நம்ம கற்றாழை கொடுத்தோம் அப்படின்னா சரியாயிரும் அப்படின்றத கொடுக்குறாங்க. கறிவேப்பிலையும் மூலிகையே. நம்ம சாப்பிடக்கூடிய கருவேப்பிலை கூட என்னதான், மூலிகை தான். உணவுல சேரக்கூடிய சிறு சிறு நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது கருவேப்பிலை. அது நல்ல மணமாகவும் இருக்கும், கருவேப்பிலை சேர்க்கறது டேஸ்டாகவும் இருக்கும். முக்கியமாக எதுக்காக அப்படின்னா நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியது. நம்ம பலவிதமான உணவுப் பொருட்களை நம்ம ஆட் பண்ணுறோம், எதோட ஒன்று இன்னொன்று சேர்றப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியது இந்த கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு வேடு கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியின் வாயை மெல்லிய துணியை மூடி கட்டுதல் தான் என்னென்ன அப்படின்னா வேடு கட்டுதல். சட்டியின் வாயை மெல்லிய துணியால் மூடி கட்டுறதா வேடு கட்டுதல். சரஸ்வதி என அழைக்கப்படக்கூடிய கீரை வல்லாரை கீரை. சரஸ்வதி என அழைக்கக்கூடிய கீரை எது அப்படின்னா வல்லாரை கீரை. கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னென்ன அப்படின்னா பிருங்கசாரம், அதுக்கப்புறம் கையாந்திரிகை, தேகசாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள். என்னென்னது? பிருங்கசாரம், தேகசாரம், அப்புறம் கரிசாலை, இது எல்லாமே கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள். இவ்வளோதான் நம்ம படிக்க வேண்டியது நோய் தீர்க்கும் மூலிகைகள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சமய முன்னோடிகள் பார்த்துடலாம். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா நூலகம் சார்ந்த செய்திகள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ் இலக்கியம் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். ரெண்டுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. நினைவாற்றலை பெருக்கக்கூடிய மூலிகை எது? நினைவாற்றலை பெருக்கக்கூடிய மூலிகை எது? ரெண்டாவது கொஸ்டின், தூதுவளையை ஞான பச்சிலை என கூறியவர் யார்? தூதுவளையை ஞான பச்சிலை என கூறியவர் யார்? இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.